Hi friends, welcome to Hari Eswari's kitchen. Hari Eswari's கிச்சனில் இன்றைக்கி ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க, எல்லாருக்கும் பிடிச்ச sweet recipe kozhukattai, pal kolukattai தான் பார்க்க போகிறோம். கூடவே வந்து பூர்ண கொழுக்கட்டையும் நான் செஞ்சுருக்கேன். அதையும் தான் உங்களோட வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ எம்மியாக சூப்பராக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக செய்யணும் அப்படின்னா எப்படி மாவு பிசையணும் அப்படின்றதெல்லாம் ஒரு போன வீடியோவில் நான் வந்து மாவு பிசையிறது, பூர்ணம் ரெடி பண்ணுறதெல்லாம் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து லென்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் மாவு பெ ரெடி பண்ணுறது, பூர்ணம் ரெடி பண்ணுறது ரெண்டுமே இதில் வந்து ஆட் பண்ணல. இந்த பூர்ணம் ரெடி பண்ணுறது, மாவு ரெடி பண்ணுறதெல்லாம் வந்து வீடியோ லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோவில் போய் பாருங்கள். சூப்பராக ரெடி பண்ணி ரெடி பண்ணியிருப்பேன். நானே வீட்டில் மாவு அரைச்சி ரெடி பண்ணது தான். இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிட்டு நல்லா ஆயில் கையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. நம்ம குலோப் ஜாமுக்குலாம் மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ, உருண்டையாக வேணும் அப்படின்னாலும் உருட்டிக்கோங்க. இல்லை மாதிரி நீட் நீட்டாக வேணும் அப்படின்னா சிலிண்டர் ஷேப்பில் வேணும் அப்படின்னாலும் எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரிலாம் நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணியும் முந்நூறு எம்எல் தண்ணி விட்டுருக்கேன். இரநூத்தி ஐம்பது எம்எல் வந்து அந்த கப்பு கூட கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். முந்நூறு எம்எல் விட்டேன். முந்நூறு எம்எல் தண்ணி விட்டுட்டு நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா உருண்டைகள்லாம், அதெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும், அப்படியே கொட்டக்கூடாது. இந்த மாதிரி எடுத்து ரெண்டு ரெண்டாக போடுங்க. போடும்போது உங்களுக்கு சூப்பராக அது வந்து வந்து வெந்து மேலே அப்படியே கிளம்பி வரும். அது பார்க்கும்போது உங்களுக்கு சூப்பராக தெரியும். அதை பார்க்கும்போது தெரிஞ்சிக்கலாம் கொ கொழுக்கட்டைலாம் வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணணும். தேங்காய் பால் லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும். பாருங்கள், நான் பண்ண டிசைன்ஸ்லாம் பாருங்கள், ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரியாக இருக்குது. கையில் வந்த மாதிரிலாம் நான் ரெடி பண்ணி போட்டுட்டேன். இருந்தாலும் பரவாயில்ல, சூப்பராக தான் டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி போட்டேன். நீங்களும் நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு எப்படி வேணாலும் ரெடி பண்ணி போடலாம். சூப்பராக ரெடி பண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி கரண்டி கொஞ்சம் நேரம் கரண்டி வச்சு கல கலந்து விடாதீங்க. அது கொஞ்சம் நேரம் பொறுத்து கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு எல்லாமே மேலே கிளம்பி வந்துடும். வந்ததுக்கு அப்புறமா நீ கலந்து விடுங்க, புரியுதுங்களா? உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பால் பாலாக எல்லாமே மேலே வெந்ததுக்கப்புறமா மேலே வந்திருக்கு பாருங்கள். அதுதான் உங்களுக்கு வெந்துருச்சா வேகலையா அப்படின்றது தெரியும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக மேலே வந்துடுச்சு. கொஞ்ச நேரத்துலேயே வெந்து வந்துடும். ஏன்னா அந்த மாவு வந்து ஏற்கனவே வெந்த மாவு தான், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். போட்ட கொஞ்ச நேரத்துலேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே மேலே வந்துடும். இப்போது இந்த மாதிரி வெந்து மேலே வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வெல்லம் பாகு காய்ச்சிக்கலாம். வெல்லம் பாகு அப்படின்னா பாகு பதம்லாம் எதுவுமே இல்லை. மண் தூசி ஏதாவது இருக்கும் அப்படின்றதுனால வெல்லத்தை ஒரு அரை சம் அரை டம்ளர் தண்ணி விட்டு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். அந்த வெல்லத்தை வந்து தண்ணி விட்டு சும்மா அப்படியே வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுதான் பண்ண போகிறேன்.
சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இறக்கி வச்சுட்டு வெல்லம் பாகுக்கு தண்ணி ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து, அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. அரை கப்பு கிடையாது, அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம தேங்காய் பால்லாம் சேர்க்க போகிறோம், ஓவராக தண்ணி ஆகிடும். அதனால் இப்போது அரை டம்ளர் தண்ணியை சேர்த்துட்டு கேஸில் வச்சுட்டு வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா வெல்லத்தை வந்து நல்லா உடச்சி போட்டுக்கோங்க. உடச்சி போடலைன்னா வெல்லம் கரையிறதுக்கு லேட் ஆகும், தண்ணி வந்து அப்புறம் வந்து பாகு மாதிரி ஆகிடும் அது. அதனால தான் சொல்கிறேன். நல்லா வெல்லத்தை கரைச்சி போட்டிங்கன்னா சீக்கிரம் கரைஞ்சிடும். இப்போ இறக்கி வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் kozhukattai கேஸ் மேலே வச்சுருக்கேன். சும்மா தான் வச்சுருக்கேன், ஆன் பண்ணிலாம் வைக்கல. இப்போ தேங்காய் பால் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக தான் நான் வந்து இறக்கி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அந்த தேங்காய் பால் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூர்ணம் எல்லாமே வந்து நம்ம உருண்டைகளாக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா உருண்டைகளாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் நம்ம வந்து kozhukattai நம்ம ஷீட் அந்த இது சரி ப ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா, மேல் மேல் மாவு எடுத்து நம்ம ரெடி பண்ணுறோம்ல, அதில் வைக்கிறதுக்காக இது ஃபஸ்ட்லேயே நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதில் ஒரு கை அதில் ஒரு கை வைக்கும்போது அது பியூர் ஒயிட்டாக இருக்கும். இது இந்த கையில் வச்சுட்டு அந்த கை வைக்கும்போது உங்களுக்கு கலர் வந்து மேலே வந்து இந்த கலர்லாம் படும்போது உங்களுக்கு அந்த ஒயிட் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதனால் முதல்ல இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த மாவு மேல் மாவை நீங்கள் தட்டி தட்டிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு அப்படியே மடிச்சிடலாம். ஈஸியாகவும் இருக்கும் வேலை. அதனால் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதனால நான் ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு சிலிண்டர் மாதிரி வேணும்னா சிலிண்டர் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. உருண்டையாக வேணும்னா உருண்டையோடு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மாவு பார்க்க போனால் இந்த மாதிரி சாஃப்டாக இப்படி இருக்கணும். ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது, சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும் அங்கே பக்குவம். அதுதான் கரெக்டான பக்குவம். வேர்க்கடலையும் எள்ளும் வச்சுருக்கேன் இந்த பூர்ணத்தில். ஆல்ரெடி நான் வந்து தேங்காய் பூர்ணம் வந்து ரெடி பண்ணி போட்டேன் விநாயகர் சதுர்த்திக்கு. இப்போ வந்து எள்ளு வேர்க்கடலை வச்சு இந்த பூர்ணம் ரெடி பண்ணேன். பூர்ணம் ரெடி பண்ணுறது எல்லாமே ஒரே மெத்தட் தான். நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் தான் வேறு வேறையாக இருக்கும், டேஸ்ட்டு வேறு வேறு டேஸ்ட் இருக்கும் இல்லையா. அதனால் நான் வந்து இந்த பூர்ணம் ரெடி பண்ணேன். இப்போ வந்து இது இந்த பாலும் அதே மாதிரி தான் நம்ம வந்து உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டு பால் கவரில் இந்த மாதிரி ஒரு உருண்டையை வச்சுட்டு கவரை ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பால் கவரில் அந்த உருண்டையை வச்சுட்டு மேலே ஒரு கிண்ணம் வச்சு இப்படி பண்ணிங்கனாவே தட்டை தட்டுறீங்க இல்லையா, அதே மாதிரி தான் தட்டினீங்கன்னா உங்களுக்கு the round shape வந்துடும். அதில் வந்து நீங்கள் உருண்டையை வச்சுட்டு அப்படியே வந்து நீங்கள் சுற்றிரும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா kozhukattai சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி இருக்க தட்டில் நான் வந்து kozhukattai ரெடி பண்ணி வச்சேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு விரி விரிசலாக காமிச்சேன் இல்லைங்களா, அது இதில் வந்த ஃபால்ட்டு தான். குழி குழியாக இருக்கிறதுனால நம்ம அதில் வைக்கும்போது ஒரே ஃப்ளாட்டாக இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக விரிசல் வந்த மாதிரி இருந்தது. அதனால தான் எடுத்துட்டு அகைன் அடுத்த நெக்ஸ்ட்டு என்ன பண்ணேன், ஐடியா பண்ணி மேலே ஒரு கப்பு போட்டு மூடிட்டு ஒரு தட்டு ஃப்ளாட்டாக ஒரு தட்டு வச்சுட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இது மேலே வச்சுட்டோம் அப்படின்னா ஒரே ஃப்ளாட்டாக இருக்கும் நம்ம வைக்கும்போது. அப்போது வளையாது, பெண்ட் ஆகாது அந்த kozhukattai. அப்போ உங்களுக்கு உடையவும் உடையாது, அதே மாதிரி பூர்ணம்லாம் வெளியில் வர மாதிரி இருக்காது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வேக வைக்கிறதும் ஒரு பக்குவம் இருக்குது. வேக வைக்கிறதும் நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஏற்கனவே வெந்த மாவு தான் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா? ரெடி பண்ணி வச்சதில் இந்த மாதிரி உள்ள அந்த பூர்ணத்தை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கையில் ப்ரெஸ் பண்ணி விடணும். நான் செஞ்சுருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் செய்வாங்க, ரொம்ப மொத்த மொத்தமாக இருக்கும் அந்த மாவு. மாவு தான் நிறைய இருக்கும், உள்ள பூர்ணம் கம்மியாக இருக்கும். இப்போ நான் செஞ்சுருக்கிறதுல பூர்ணம் நிறைய வச்சுருக்கேன், மாவு வந்து லேசாக தான் இருக்குது, ரொம்ப லேசாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் அந்த kozhukattai சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மாவாக இருந்தது அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி செய்கிறதுனால மாவை உள்ளே இருக்க பூர்ணம் மட்டும் சாப்பிட்டு மேலே இருக்க மேல் மாவை தூக்கி கூட போட்டுருவாங்க சில பேர். ஆனால் இது அந்த மாதிரி இல்லை, மேல் மாவோடு சேர்த்து சாப் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மெத்தடில் செய்கிறோம். ஒன்றும் ஈஸி தான், நம்ம வந்து தட்டெல்லாம் செய்வோம்ல, அதே மெத்தட் தான். ஒரு பால் கவர் வச்சுட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு உருண்டையை வச்சுட்டு மேலே அந்த மூ கவரை மூடிட்டு கிளாஸோ கிண்ணமோ வச்சு இப்படி அப்படி த தேய்ச்சிங்க அப்படின்னாவே வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வந்துடும். அப்போ உள்ளே ஒரு உருண்டையை வச்சுட்டு நல்லா ஓரத்தில் நல்லா அமுத்தி விட்டுருங்க. ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கனாலும் வெடிச்சிடும். அகைன் வந்து இட்லி பாத்திரத்தில் அப்படியே வச்சாலும் வெடிச்சிடும். இந்த மாதிரி தட்டு ரெடி பண்ணி நம்மளே வீட்டில் சும்மா சிம்பிளாக ஒரு ஸ்டீமர் மாதிரி ரெடி பண்ணி நம்மளே வச்சிட வேண்டியது தான். நமக்கே ஒரு ஐடியா தோணும் இல்லை, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்ட்டு. அந்த மாதிரி தோணுன ஐடியா தான் திடீர்னு எனக்கு. ஸ்டீமர் இல்லைன்னா என்னங்க பண்ண முடியும்? அதனால் நம்மளே ஒரு ஸ்டீமர் ரெடி பண்ணிட்டோம். சூப்பராக பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சூப்பராக ரெடி பண்ணிவிடுங்க. உங்களுக்கு உங்கள் விருப்பம்தான். ஓரத்தில் மடித்து விடுற மாதிரி பண்ணலாம், இல்லை வந்து ஃபோர்க்கு வச்சு அப்படியே கோடு கோடாக வர மாதிரி பண்ணலாம், ஸ்பூனில் இருக்க அச்சு வர மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான், எப்படி உங்களுக்கு பண்ணணும்னு தோணுதோ அதே மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி நான் வந்து மோதகம் இது வாங்கவே இல்லைங்க, நான் அச்சு வாங்கவே இல்லை, இன்னும் கூட வாங்கலை. கையிலே தான் மோதகம் செஞ்சு சாமி கும்பிட்டுட்ருக்கேன். இப்போவும் பாருங்கள், மோதகம் கையில் தான் செஞ்சிட்ருக்கேன். வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன், ஒன்று வாங்கலாம். இப்போதைக்கு நம்ம கையிலேயே மோதகம் செஞ்சாச்சு. அதுக்கு நம்ம டிசைன் கொடுக்கலாம். ஸ்பூன் இருக்குல்ல, ஸ்பூனில் அப்படியே லைட்டாக லைட்டாக வச்சோம்னா கூடு கூட தெரிகிற மாதிரி இருக்கும். அது ஒரு டிசைன் மாதிரி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி நம்ம டிசைன்ஸ் கொடுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். மோதகம் அந்த மாதிரி செஞ்சுருங்க. செஞ்சுட்டு மேல் மாவை வந்து கிள்ளி எடுத்துருங்க, இல்லைன்னா மேலே வந்து மொத்தமாக இருக்கும்.
இந்த மாதிரி மோதகமும் ரெடி பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான மோதகம் பூர்ணம் kozhukattai அருமையாக ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி ஓரத்தில் வந்து நம்ம ரொம்ப நைஸாக செஞ்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ரொம்ப நைஸாக இருக்க மாதிரி ஏதாவது இடத்துல தெ தெரிஞ்சுது அப்படின்னா சின்னதாக கொஞ்சம் மாவு எடுத்து பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணிவிடுங்க. அப்படியா அந்த மாதிரி எடுத்து அந்த ஓரத்தில் எந்த இடத்துல மாவு கம்மியாக இருக்க மாதிரி தெரியுதோ அந்த இடத்துல வெள்ளையாக அந்த மாவு உள்ளே இருக்க மாவு தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்கள் அப்படி ஒட்ட வச்சுருங்க. சும்மா அதெல்லாம் ஒரு டெக்னிக் தான், குக்கிங்கில் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு, இப்படி பண்ணிட்டா இப்படி நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு அந்தந்த நேரத்தில் தோன்ற யோசனை தான் அதெல்லாம், வேறு ஒன்றும் இல்லை. அது மாதிரி பண்ணிவிட்டு அவ்வளோதான். அந்த பேட்ச் ஒர்க் பண்ணது தெரியாது, அதில் சூப்பராக அப்படி ஒரு கோட் மாதிரி போட்டு விட்டுற வேண்டியது தான். குக் பண்ணும்போதே ஒரு சின்ன சின்ன ஐடியாஸ்லாம் நமக்கு தோணும். குக்கிங் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம கிச்சன்லேருந்து பண்ணும்போது அந்த ஐடியாஸ்லாம் நமக்கு அப்பப்போ தோன்ற ஐடியாஸ் தான். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள், டிசைன் சூப்பராக நம்ம வந்து இந்த ஸ்பூனை வச்சு போட்டாச்சு. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால வெடிக்கவும் இல்லை. கொஞ்சம் நேரம் தான் வேக வச்சேன், நாலு நிமிஷம் தான் வேக வச்சேன். சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ வந்து பூரண kozhukattai ரெடி ஆகிடுச்சு, மோதகம் ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி தேங்காய் பாலும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டோம். ஏலக்காய் ரெண்டு போட்டு அரைச்சிக்கோங்க, வாசனையாக இருக்கும் தேங்காய் பால். ஏலக்காவும் ரெண்டு போட்டுட்டு நான் இன்னொரு வாட்டி அரைச்சிட்டு வடிகட்டிக்கு போகிறேன். பாலை வடிகட்டிட்டு நம்ம பால் கொழுக்கட்டையில் ஊற்றிட்டோம் அப்படின்னா சூப்பரான பால் கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடும். நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்களுக்கு அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். இப்போது இது எதுக்காக எடுத்து வச்சுருக்கேன், இந்த மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவு எதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொழுக்கட்டைக்காக நம்ம ரெடி பண்ணோம்ல அந்த மாவு தான் அது. கொஞ்சமாக கரைச்சிட்டு நம்ம அதில் சேர்க்கும்போது அந்த பால் கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் திக்னஸாக நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அதை எடுத்து வச்சு கரைச்சி அதில் சேர்த்துட்டேன். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா kozhukattai இந்த மாதிரி ஆகிடுங்க. சாஃப்ட்டு kozhukattai கிடைக்காது, வெடித்து போன kozhukattai தான் கிடைக்கும். பார்த்து வேக வைங்க. பார்த்து வேக வச்சிங்கன்னா தான் சூப்பரான kozhukattai கிடைக்கும். ரொம்ப நேரம் வேக வச்சுட்டு நீங்கள் பாட்டு குக்கரில் இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு நீங்கள் பாட்டுன்னு வேறு ஏதாவது வேலை செஞ்சுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் வந்துருச்சுன்னா இந்த மாதிரி வெளியில் வந்துடும், ரொம்ப சூடு தாங்காது. ஆனால் நம்ம செஞ்சுருக்கிறது இலை மாதிரி லைட்டாக மெல்லீஸாக செஞ்சுருக்கோம். அதுக்காக தான் சொல்ல வரேன். பார்த்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செய்யும்போது அப்படியே கரையிறது தெரியாது, வாயில் வைக்கும்போது கரையிறதே தெரியாது. நான் செஞ்சுட்டு நான் எடுத்து பக்கத்து வீட்டில் அவங்களுக்குலாம் கொடுத்தேன். சொன்னாங்க, அக்கா சூப்பராக இருக்குக்கா, வாயில் வச்சோன்னே உள்ளே போகிறது தெரிலக்கா, அவ்வளோ நைஸாக உள்ளே இறங்குதுக்கா, அடுத்த வாட்டி செஞ்சிங்கன்னா கூட ரெண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த மாதிரி அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒருத்தவங்க சாப்பிட்டுட்டு நம்ம செஞ்சதை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒரு கிடைக்கிற ஒரு சந்தோஷம் வேறு எதுலேயுமே இல்லைங்க.
நம்ம வீட்டில் கூட சமையல் முடிச்சுட்டு நம்ம வீட்டில் எல்லாருக்கும் போடும்போது குழம்பு நல்லா இருக்கா, பொரியல் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொல்லும்போது நம்ம அந்த சமையல் செய்யும்போது கஷ்டப்பட்டது, நம்ம அவசர அவசரமாக செஞ்சது அதெல்லாம் எங்கேயோ போயிடும். அந்த ஒரு வார்த்தை அப்படியே எல்லாத்தையுமே மறந்துடுவோம் நம்ம. இப்போ பாருங்கள், பால் கொழுக்கட்டையில் நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை சேர்த்தாச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து தேங்காய் பால் சேர்க்கணுங்க. ரெண்டுமே ஆறிடுச்சு, ரொம்ப நேரம் ஆச்சு இல்லையா, வச்சுட்டு நம்ம இது ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பா kozhukattai செய்ய போயிட்டோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் சேர்த்துட்டா நம்ம ஏலக்காவும் அதிலே போட்டு அரைச்சிட்டதுனால தேங்காய் பால் சேர்த்துட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவே நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. அதுதான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கொஞ்சம் தேங்காய் பூவும் கூட சேர்த்துருங்க. ரொம்ப ரொம்ப டேம் யம்மியாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். ரொம்ப நேரம் வெந்துன்னா இப்படி தாங்க இருக்கும். சீக்கிரமாக எடுத்துருங்க, நாலு நிமிஷத்தில் எடுத்துருங்க.